நேரடியாகவும் அவதூறு செய்திகளை அளித்ததற்காக அவர் மீது வழக்கு தொடர்ந்தேன் அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது விசாரணையில் நான் இன்றைக்கு சாட்சி அளிக்க வேண்டியிருந்தது அந்த சாட்சியம் ஏறத்தட ஒன்னரை மணி நேரம் நடந்தது எனக்கு இருபத்தி ஓரு நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த இருபத்தி ஒரு நிறுவனங்களில் பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் தவறாக சம்பாதித்த பணம் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய வெப்சைட்டில் அதே போல கூட அது உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்ல என் மீது கிழங்கம் விளைவிக்கின்ற வகையில் தவறான செய்திகளை ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லி கொண்டிருக்கிறோம் நிறுவனங்களில் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் எனக்கு எந்தவித தொடர்பும் கிடையாது இருக்கின்ற மூணு நிறுவனங்களும் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக செயலற்று இருக்கின்றது இப்படிப்பட்ட நிலையை என் மீது தவறான செய்திகள் சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு என் இருக்கின்ற மரியாதையும் மதிப்பையும் மாண்பையும் கிடைக்கின்ற அளவிற்கு அவர் செய்திகளை சொல்லி விளம்பரம் தேடி இருக்கிறார் ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்ந்து இன்னைக்கு சாட்சியம் நிறைவேறிருக்கிற சாட்சியத்தை சொல்லியிருக்கிறேன் அடுத்த இருபத்தி தேதி செப்டம்பர் இருபத்தி தேதி வழக்கு விசாரணைக்கு வரும் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நிறைய ஊழல் பண்ணாதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து மலை உள்ள நடந்த பணி கொடுத்தலை அப்படின்றதெல்லாம் அப்படின்றத அவர் அண்ணாமலை தெரிவித்தார்